தமிழக அரசியல் வரலாற்றுல நீதி கட்சி தொடங்கி திராவிட கட்சிகள் வந்து இரு கட்சிகளுமே கோலோச்சி கொண்டிருக்கிற காலத்துல சீமான் அவர்களுடைய அந்த அரசியல் நுழைவு,
அண்ணா நுழைஞ்ச காலகட்டத்தை விட சீமான் நுழைஞ்ச காலகட்டம் ரொம்ப டஃப்பான காலகட்டம். திராவிட இயக்கம் வேர் பிடிச்சிருந்த இடத்துல அமைப்பு நடத்துறதெல்லாம் மிக கஷ்டமான காரியம். காரணம், பெரியார் தொண்டர்கள் ரொம்ப மிலிட்டன்ட்டு. இன்னைக்குள்ள போலி பெரியாரிஸ்ட் இல்லை, இன்னைக்கு எல்லாமே போலி சொதப்பல்வாதிகள்.
கலைஞர் இருக்காரு, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, இரு பெரும் ஆளுமைகள் இருக்கு. இருக்கும் போதே சீமான் அவர்கள் ஆக்டிவா உள்ள வராரு. உள்ள வந்து நமக்கு இடம் கொடுப்பாங்க இந்த மக்கள்ன்ற ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த நம்பிக்கை சீமான் அவர்களுக்கு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் இங்க இருக்கா?
வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் காரணம். சீமானுக்கு அந்த உறுதித்தன்மை எனக்கு தெரிஞ்சது. காங்கிரஸ்காரங்களே ஒன்றுமில்லை வேஸ்ட்டுன்னு போட்ட எங்கள் அண்ணன் சிவாஜியை வந்து தமிழினத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமைன்னு அதை ப்ரொஜெக்ட் பண்ணார். ஜெயலலிதா வீரப்பன் அரக்கன்னு சொல்லும்போது ராமதாஸ் ஐயா வந்து ஒன்றுமே பேசாமல் கம்முன்னு இருந்துட்டார். காரணம், அலைன்ஸ் ஆப்ஷனை விட்டுறக்கூடாதுன்னு கூட இருக்கலாம். சீமான் களத்துக்குள்ளே வராரு, வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு வனக்காவலங்கிற தமிழ் ஐக்கானுக்காக ஏத்தார். சீமான் அளவுக்கு ஒரு பெரிய ஒற்றை ஹீரோயிசத்தில் யாருமே வரல. அந்த அளவுக்கு ஒரு ஹீரோயிசத்தில் சீமான் வராருன்னா தனித்து போட்டிங்கிறதுல மட்டுமே அது சாத்தியம்.
அவருடைய முதல் தேர்தல் அவருக்கு எப்படி இருந்தது? அரசியல் அவரை அங்கீகரிச்சுதா?
அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான தலைவராயிட்டார். இப்போ என்னதான் கத்துனாலும் யாரும் அதை அந்த இமேஜ்ல இருந்து சீமானை எடுத்துட முடியாது.
உலக தமிழர்களுடைய ஆதரவு நாம் தமிழருக்கு சீமானுக்கு எப்படி கிடைச்சது? என்ன காரணம்? Golden Sands வழங்கும் அரசியல் களம் நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்கோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா அரசியல் திறனாய்வாளர் ரவீந்திரன் துரைசாமி இணைஞ்சிருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஸ்ரீ வித்யா, நல்லா இருக்குமா?
இன்னைக்கு நம்ம பேச போறது சீமான் அவரை பத்தி தான். தமிழக அரசியல் வரலாற்றுல நீதி கட்சி தொடங்கி திராவிட கட்சிகள் வந்து இரு கட்சிகளுமே கோலோச்சி கொண்டிருக்கிற காலத்துல சீமான் அவர்களுடைய அந்த அரசியல் நுழைவு, அதை எப்படி பாக்குறீங்க? எப்படி ஏற்பட்டுச்சு?
அண்ணா நுழைஞ்ச காலகட்டத்தை விட சீமான் நுழைஞ்ச காலகட்டம் ரொம்ப டஃப்பான காலகட்டம். பெருஞர் அண்ணா பெருந்தகை தந்தை பெரியாருக்கு எதிராக, அதுவும் அன்னைக்குள்ள சூழ்நிலையில் பெரியாரை எதிர்த்து திராவிட இயக்கம் வேர் பிடிச்சிருந்த இடத்துல அமைப்பு நடத்துறதெல்லாம் மிக கஷ்டமான காரியம். காரணம், பெரியார் தொண்டர்கள் ரொம்ப மிலிட்டன்ட்டு. இன்னைக்குள்ள போலி பெரியாரிஸ்ட் இல்லை, இன்னைக்கு எல்லாமே போலி சொதப்பல்வாதிகள். பெரியாரையும் தெரியல, சொதப்பல் கேஸுகள் இன்னைக்கு எல்லாமே பெரும்பாலும் அவங்க வந்து ரொம்ப மிலிட்டண்டாக இருப்பாங்க. அப்போ அண்ணா பெரியாருக்கு அண்ணன் மகன் சம்பத்தை ஒரு கேடயமாக வச்சு 49ல் பெரியார்கிட்ட பிரிஞ்சு ஒரு 7-8 வருஷம் 49லேருந்து 57 வரை ஒரு சமூக இயக்கமாட்டே நடத்தி எந்த பதவியும் எதிர்பார்க்காம, பதவி ஆசை இல்லாமல், மக்கள் பிரச்சனைகள், அவங்க சொல்லக்கூடிய அந்த வடவர் ஆதிக்கம், பார்ப்பன ஆதிக்கம், இதுக்கெல்லாம் வந்து பிரச்சாரத்தை பண்ணி மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர், KR Ramasamy, லட்சிய நடிகர் SSR மற்றும் இன்னும் இவங்கெல்லாம் திரைக்கலைஞர்கள். இதை தாண்டி நிறைய இயக்குனர்கள், NS Krishnan ஓரளவு நியூட்ரலாக ஒரு மைல்டு சப்போர்ட் கொடுப்பாரு. இதை தாண்டி எண்ணற்ற பத்திரிகைகள், மன்றம், முடங்கல், குடியரசு, சர்வாதிகாரி, அப்படி எத்தனையோ பேர், ஆசை தம்பி, நாவலர், இப்படி எக்கச்சக்கம் பேர் பத்திரிகைகள்லாம் நடத்தி ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தி 1957ஆம் ஆண்டு அரசியல் களம் வர்றாங்க. அந்த 57ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அரசியல் களத்துக்கு வரும்போது வலது பக்கம் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் இடது பக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் இருக்காங்க. இவர் பராசக்தி ஹீரோ. அவர் ராஜகுமாரியில் கலைஞர் வசன படம் தான் 49 அவர் ஹீரோவானார். அவர் அப்போ ஒரு 8, 9 ஆண்டு ஹீரோவாக நிற்கக்கூடியவர். பல சரித்திர படங்கள் எல்லாம் நடித்து வாழ்வீச்சு, கிளம்பு சண்டையெல்லாம் பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நிற்கிறாரு. இவர் வசனகர்த்தாவுக்கே மார்க்கெட்டு ஹீரோவுக்கு மேலே என்ன காலகட்டத்தில்.
ஆமா, அன்றைய காலகட்டம்.
ஆனால் சிவாஜியோட தீவிர ரசிகர்னா, பட் பராசக்தி மனோகரா அந்த வசூலில் வெற்றியில் கலைஞருக்கு பங்கு அதிகம்ங்கிறதும், சிவாஜி அந்த வசனத்தை எஃபெக்டிவாக பேசினார், வேற யாரும் பேச முடியல அந்த அளவுக்குனாலும் கூட அன்னைக்குள்ள கமர்ஷியல் வேர்ல்டில் கலைஞருக்கு பங்கு அதிகம். அப்படிப்பட்ட ரெண்டு பேரும் அண்ணாவுக்கு இருந்தாங்க. தென் அன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை, படையாச்சி 19 MLA எடுத்துக்கிட்டு, நாயக்கர் ஒரு 6 MLA எடுத்துக்கிட்டு 26 MLA எடுத்தவங்க அரசு பதவிகளுக்காக காமராஜ் கூட இதாயிட்டார். தந்தை பெரியாரே காமராஜ் வந்து கோழியை கசாப்பு போட்டு சாப்பிட்டுட்டாரு, ஆழ்வார்களும் நாயன்மார்களும் செய்யாததை காமராஜ் செய்துட்டாரு, சாதியை ஒழிச்சிட்டாரு அப்படின்னு காமராஜரை பெரியார் மிகைப்படுத்தி பாராட்ட, அண்ணா வந்து இலவகாத்த கிளியாட்டு சாதாரண வன்னியர்கள் நிற்கிறாங்க, அரசு சின்னம் பொறித்த கார்களில் பவனி வர்றாங்க ராமசாமி படையாச்சியும் மாணிக்கவேல் நாயக்கரும்னு அண்ணா இலவுகாத்த கிளிகள்னு அண்ணா வன்னியர் சமுதாயத்தை பற்றி ஆதங்கத்தோடு பேச 1957ஆம் ஆண்டு இங்கே உள்ள முதலியார் லீடர்ஷிப் அண்ணா, நெடுஞ்செழியன், இந்த மாதிரி முதலியார் லீடர்ஷிப் ப்ளஸ் சினிமா இதில் முத்தமிழறிஞர் மக்கள் திலகம் எம்ஜிஆர், மற்ற ஊடகத்தில் நிறைய பத்திரிகைகள், பிரிண்ட் மீடியா, அன்னைக்கு பிரிண்ட் மீடியா தானே பெருசு, இதெல்லாம் நடத்தினவங்க எல்லாம் இணைஞ்சு வன்னியர்களின் ஏமாற்றம், வன்னியர்களின் அரசியல் ஏமாற்றம், இதையும் இந்த லீடர்ஷிப்பும் சேர்ந்து ஒரு 15 சீட்டு அண்ணா பெறுறாரு. அதை வந்து அண்ணா ரொம்ப தெளிவாக ஆர்டிகுலேட் பண்ணார். அந்த 15க்கு மேலே முதறிஞர் ராஜாஜி, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இவங்கெல்லாம் வந்து 23க்கு மேலே பெற்றிருந்தாலும் ராஜாஜி அவர்கள் அரசியலுக்கு லீவ் போட்டிருந்தார். அரசியல் களத்துக்குள்ளே அவர் வரல.
ஸோ அண்ணா வந்து என்ன சொன்னார்னா, சீர்திருத்த காங்கிரஸுக்கு அதிக எம்எல்ஏக்கள் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருத்தருமே லீடர்ஸ், யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏற்றுக்கிட மாட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒற்றை தலைமை, இது மற்ற அவங்கெல்லாம் தலையில்லாத முண்டங்கள்னு ஒற்றை தலைமையாக மாற்று சக்தியாக பேரறிஞர் அண்ணா பெருந்தகை 9 ஆண்டு காலம் பெரியார்ட்ட வந்து ஒரு அமைப்போட பிரிஞ்சு 9 ஆண்டு காலம் உழைச்சி 57 தேர்தல் களம் புகுந்து அதில் மாற்று சக்திங்கிற அந்த கிளைமை அண்ணா எடுத்தார். அண்ணாவோட ஒற்றை தலைமை மாற்று சக்தி இந்த கிளைமுக்குள்ளே அன்னைக்கு வேற யாருமே இல்லை. ராஜாஜி களத்துக்குள்ளே 57 வந்திருந்தால் அது இருந்திருக்கலாம். எனக்கும் ராஜாஜி லீவ் விட்டது Tamil Nadu டில் ஒரு தேசிய சக்தி இதாயிட்டுங்கிற வருத்தம், ஆதங்கம். வரலாற்றை பார்க்கும்போது ராஜாஜி சோம்பேறித்தனமாக போயிட்டாருன்னு ராஜாஜி மேலே ஒரு விமர்சனத்தையே நான் வைக்கிறது உண்டு. அந்த வாய்ப்பு வந்து பேரறிஞர் அண்ணா பெருந்தகைக்கு கிடைச்சிங்கிறதான் நூற்றுக்கு உண்மை. ஆனால் சீமான் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் அந்த உறுதியோட நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுங்கிற இதில் தான் 2016 ஜெயலலிதா அம்மையாரும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையாரும் முத்தமிழறிஞர் கலைஞரும் 2 பெரிய லீடர்ஸ். அதுவும்
அங்கதான் என்ன வரேன்னா, இன்னைக்கு வந்து அரசியல்ல வெற்றிடம் இருக்கு, ஈஸியா புதிய கட்சிகள் முளைக்குது. அன்னைக்கு வந்து கலைஞர் இருக்காரு, ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, இரு பெரும் ஆளுமைகள் இருக்கு. இருக்கும் போதே சீமான் அவர்கள் ஆக்டிவா உள்ள வராரு. அந்த துணிச்சல்னு எல்லாரும் சொல்றாங்க. துணிச்சலை விட அந்த உள்ள வந்து நமக்கு இடம் கொடுப்பாங்க இந்த மக்கள்ன்ற ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த நம்பிக்கை சீமான் அவர்களுக்கு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் இங்க காரணம்?
வேலுப்பிள்ளை பிரபாகரன் தான் காரணம். இந்த கப்பல் கரை ஏறுன்னு சொன்னால் மக்கள் தானே ஏறுவாங்கன்னு வேலுப்பிள்ளை பிரபாகரன் கொடுத்த நம்பிக்கை தான் சீமானுக்கு அது காரணம். வெறும் சீமானால இல்லை. வேலுப்பிள்ளை பிரபாகரனுங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் கொரில்லா, யாசர் அராபத்தை விடவும் பெரியவர்னு உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒரு 7 நாடுகளை எதிர்கொண்ட ஒரு பெரிய மாவீரன். அவர் கடந்து வந்த பாதையில் அவர் அனுபவ அறிவில் உணர்ந்ததை, அவர் கற்றறிவில் பட்டறிவில் உணர்ந்ததை சீமானுக்கிட்ட கடத்தினது தான் அது காரணம். அந்த பிரபாகரன் கொடுத்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் சீமான் வந்து நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு வந்தார். அப்போ என்னோட ஒரு சகோதரங்கிற முறையில் மாறுபட்ட கருத்தியல் இருந்தாலும் கூட அந்த டைமில் காலகட்டங்களில் அவர் நான் போரூர் அவர் இதில் நான் சந்தித்து பேசுகிற வழக்கம் நிறைய உண்டு. நான் அருள்செழியன் அந்த ஃபிலிம் டைரக்டர், அந்த தம்பி தான் கூட்டிகிட்டு போவான், எங்கள் ஊரை சேர்ந்தவன். அவன் திராவிட இயக்கம், தமிழ் அதிலெல்லாம் கொஞ்சம் ஈடுபாடாக இருக்கக்கூடிய தம்பி அருள்செழியன். அந்த குயிக்கோனி கூட கடைசியாக ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தான், லைக்காவோட அந்த படத்தை. அப்போ பல விஷயங்கள் இது பண்ணும்போது வந்து சீமானுக்கு அந்த உறுதித்தன்மை எனக்கு தெரிஞ்சுது. குறிப்பாக அவர் வந்து காங்கிரஸ்காரங்களே ஒன்றும் இல்லை வேஸ்ட்டுன்னு போட்ட எங்கள் அண்ணன் சிவாஜியை வந்து தமிழினத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமைன்னு அதை ப்ரொஜெக்ட் பண்ணார். அது நமக்கு அந்த மயிலை மாங்கொல்லையில் கூட சிவாஜிக்குன்னு தமிழன் சிவாஜின்னு ஒரு சிவாஜிக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்து அதை பெருசாக பண்ணார். ஸோ அப்போ அந்த காலகட்டத்திலலாம் அந்த ஸ்பீச்சு நானே போயிருந்தேன். மயிலை மாங்கொல்லையில் அண்ணன் சிவாஜியை பற்றி பேசுகிறான்னு சொல்லும்போது ஒரு மகிழ்ச்சியாட்டே போனேன். அருமையான பேச்சு, அருமையாக வந்து ப்ரமோட் பண்ணார். அப்போ அவர் என்ன வியூஸ் எடுக்கிறாருன்னா, தமிழ் ஐக்கான், தமிழ் அடையாளம். அது சிவாஜி காங்கிரஸில் இருந்தாலும் கூட அதை அவர் பார்க்கல. தமிழினத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை சிவாஜின்னு எடுக்கிறாரு. ஸோ அவர் அந்த தமிழ் அடையாளம், தமிழ் காசு, தமிழ் ஐக்கான்ஸுங்கிறதுல சாதிக்கலாங்கிற நம்பிக்கையில தான் அவர் உள்ளுக்குள்ள வர்றாரு. அதனால அவர் வரும்போதே நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்றுன்னு வந்தார். அதில் அவர் 214லையும் போட்டது தான் ஹோப்பை கொடுத்தது. அவருக்கு நம்பிக்கை கொடுக்கணும்னா 214 தொகுதியிலையும் தனித்து போட்டு தான் நம்பிக்கை கொடுத்தது. அதில் அவர் 30 தொகுதியில் போட்டு டெல்டாக்குள்ளே மட்டும் போட்டுன்னா அது 5 வருஷம் அதுக்குள்ளே இதாகிடும். அது பாதையை வந்து வேற மாதிரி திரும்பிடும். அந்த ஒரு ஹோப்பை கொடுக்கக்கூடிய அளவுக்கு 214 நின்று ஜெயலலிதா கலைஞர் இருக்கும் போதே வந்தார். இன்னும் சொல்லப்போனால் அந்த இடத்துக்குள்ள டாக்டர் ஐயா அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் வீரப்பனை அரக்கன்னு சொல்லும்போது பாபா படப்பெட்டி எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஜெயலலிதா வீரப்பனை அரக்கன்னு சொல்லும்போது ராமதாஸ் ஐயா வந்து ஒன்றுமே பேசாமல் கம்முன்னு இருந்துட்டார். காரணம், அலைன்ஸ் ஆப்ஷனை விட்டுறக்கூடாதுன்னு கூட இருக்கலாம். அப்பந்தான் ரஜினி இவர் சீமான் களத்துக்குள்ளே வராரு. வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் வீரப்பனுங்கிற ஒரு வனக்காவலங்கிற தமிழ் ஐக்கானுக்காக ஏத்தார். ஸோ அவரோட ஒவ்வொரு அசைவும் தமிழ் ஐக்கானுங்கிறதுல போறாரு. அதுல அவருக்கு நம்பிக்கை இருக்குது. அது தன்னை வெற்றி கோட்டு கொண்டு போறேன்னுங்கிறதுல அவர் தொடர்ந்து தன்னம்பிக்கையோட தனிச்சு பயணிக்கிறார். இதை ஏன் திரும்ப சொல்றேன்னா, சீமான் தான் மாற்றுங்கிறதுல தமிழ் ஐடியாலஜியோட வரக்கூடியவங்க. விஜயகாந்த் அப்படி ஒன்றும் மாற்றுன்னு வரல. ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, அவருக்கு பாப்புலாரிட்டி இருந்தது. போராடடா வாழேந்தடா, நடிகர் சங்க தலைவர், வானத்தை போல வல்லரசு, அந்த பெரிய வெற்றி, நடிகர் சங்க தலைவர், ஒரு வள்ளலுங்கிற இமேஜ் உள்ளவர், Tamil Nadu ஃபுல்லாக தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு தன்னோட மன்றங்களை ஆர்கனைஸ் பண்ணவர். அவர் வந்து ஒரு அரசியல் சூழ்நிலையில ஜெயலலிதா அம்மையாரால் திமுக அணியை எதிர்கொள்ள முடியாதுன்னு போது கட்சி ஆரம்பித்து நாமக்கல் கூட்டத்தில் 80 சீட்டு கேட்டார். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் ஆரம்பிச்சிருந்தார். நாமக்கல் கூட்டத்தில் 80 சீட்டு கேட்டார். அதில் அண்ணன் வைகோவுக்கு 35 சீட்டு கொடுத்ததுனால இனிமேல் தனிச்சு போறேன்னு தான் அவர் போனார். அதே மாதிரி தான் அண்ணன் வைகோ திமுகவில் நிறைய மாவட்ட செயலாளர்கள், சத்யராஜ் ஆதரவு, தினகரன் KP Kandasamy ஆதரவு, இப்படி இதில் வந்து ஒரு திமுகவோட ஒரு பிளவு தான். ஐயா மூப்பனார் அவர் இதே ஸ்டைலே பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணி கலைஞரையும் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் சரணடைஞ்சு அதிக எம்பி சீட்டுகளை பெற்றவர். ஸோ அவரும் ஒரு சூழலுக்குள்ள மாற்றுன்னு போனாலே தவிர மாற்றுங்கிறத முழுமையான ஒரு ஐடியாலஜிக்கல் இதாட்டு வரல. அதனால தான் டாக்டர் ஐயா வன்னியருக்கு ஒரு வெளிச்சம் வரணும்னு வன்னியரை தமிழக அளவில் யாரும் வளரோட விடாமல் தடுக்கிறாங்கிறது வன்னியருக்கு உறுதியான தலைவர் டாக்டர் ஐயா. அதில் அவர் வன்னியருக்கு இடஒதுக்கீட்டில் பெரிய நிதி கலைஞர் நிறைய ஓபிசி பிசி பட்டியலில் நிறைய ஜாதிகளை உள்ள சேர்த்து வன்னியர்களுக்கு அதில் பாதிப்புங்கிறதுல போராடி அவர் வந்தவர். அவருக்கு இதே வன்னியருக்கான ஒரு வெளிச்சமாக தான் அவருக்கு இருந்தது. மாற்றுங்கிறதுலையும் தமிழ் ஐடியாலஜிக்குள்ள கலைஞரையும் ஜெயலலிதாவையும் பெரிய அளவுக்கு விமர்சித்து வந்த ஒரு சீமான்னு சொன்னால் அவர் மாற்றுங்கிறதுல உறுதித்தன்மையோட எடுத்த எடுப்புல இருந்தே தெளிவாக வாராருங்கிறது தான் 100க்கு 100 ஒரு உறுதியான என்னோட பார்வையாக இருக்குது. அந்த உறுதித்தன்மையில சீமான் பயணிச்சுட்டு இருக்காரு. சீமானுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு சீமானுக்கு தனிப்பட்ட செல்வாக்கு அல்ல, வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் மாற்றுன்னு சீமான் இருக்கிறதுனால உள்ள செல்வாக்கு இது. அதனால தான் நான் சீமான் கூட்டணின்னு சொல்லும்போது போக மாட்டாரு, அவர் ஹீரோயிசத்தில் நிற்கிறாரு. உச்சகட்ட ஹீரோயிசத்தில் அண்ணா கூட நின்னதில்லை, அண்ணா கூட இத்தகைய ஹீரோயிசத்தில் தமிழ் மண்ணுக்குள்ள நின்னதில்லை. நான் இன்னும் பல உதாரணங்களும் சொல்லலாம். அண்ணாவை வந்து அண்ணா ஒரு அன்பே வடிவான ஒரு தலைவர், அதனால அவரை நம்ம தேவையில்லாத விமர்சனங்கள் வைக்க வேண்டாம். பட் நம்ம ஒரு விமர்சனத்தை அண்ணா மேலே வச்சாலும் அது 2 + 2 4 தான் இருக்குமே தவிர யாரும் அதை மறுத்து கிருத்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா இந்த இடத்துக்குள்ள ஹீரோயிசங்கிற பாயிண்டில் சொல்கிறேன், சீமான் அளவுக்கு ஒரு பெரிய ஒற்றை ஹீரோயிசத்தில் யாருமே வரல. அந்த அளவுக்கு ஒரு ஹீரோயிசத்தில் சீமான் வராருன்னா தனித்து போட்டிங்கிறதுல மட்டுமே அது சாத்தியம். அந்த தனித்து போட்டி தான் சீமானுக்கு அடையாளம், தனித்து போட்டி தான் சீமானுக்கு வளர்ச்சி, சீமானுக்கு செல்வாக்கே தனித்து போட்டிங்கிறது தான் உண்மை. அதுதான் 2024 நாம சொன்னது நடந்தது. இன்னும் அதே பாதையில தான் சீமான் உறுதியாக போவார் நான் நம்புறேன். ஏன்னா 1.1 அந்த தனித்து போட்டிங்கிற அந்த தமிழ் கருத்தியல் அடையாளத்தில் அவர் வளர்ந்துட்டு இருக்கார்.
சீமான் அவர்களுடைய அந்த தனித்துவம், அவருடைய இந்த அளவுக்கு ரீச் ஆகிறதுக்கு அதெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். முதல்ல அரசியலுக்கு வரும்போது உச்சத்துல இருந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களே வந்து தயங்கி கொண்டே இருந்தார். கடைசி வரைக்கும் வரல, இப்போ வரைக்கும் வரல அப்படிங்கிறதான் விஷயம். அப்படி இருக்கும்போது இவர் ஒரு இயக்குனராக இருந்தார். ஒரு சில படத்துல ஒரு சில இடங்களை தான் நடிச்சிருக்கார். அப்படி இருந்து இவர் இவ்வளவு தைரியமாக வந்திருக்காரு அப்படிங்கறத நீங்க இவங்களோட கம்பாரிசன் எப்படி பாக்குறீங்க?
அதான் நான் சொல்லிட்டேனே, எம்ஜிஆர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கும்போது ரெண்டு பேரையுமே வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டு ஓங்கி அடித்து ரெண்டு பேருமே அட்டாக் பண்ணி தானே அவர் வந்தாருன்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேருமே தமிழர், அவரோட பார்வையில் தமிழர் அல்லாதவர்கள், தமிழன் வீரப்பனுக்காக இந்த ரெண்டு பேரையும் கொள்ளக்காரன் கொள்ளக்காரி நான் சொல்றதுக்கு எனக்கு தயக்கம் இல்லைங்கிறதுல தான் வந்தார்.
ம். ம். ம்.
அண்ணன் ரஜினிகாந்த் யாரையும் எதிர்க்காம தான் வந்தார். அவர் எல்லாத்துக்கும் பொதுவான தன்மையில தான் இருப்பார், யாரையும் எதிர்க்க மாட்டார், யாரையும் பயக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் அண்ணன் ரஜினிகாந்த் வந்தார். அந்த பொது பார்வையில தான் அவர் வந்தார். நான் தான் அண்ணங்கிட்ட வந்து 10 யாதவருக்கு டிக்கெட் கொடுக்கணும், 10 முத்திரையருக்கு டிக்கெட் கொடுக்கணும், நான் beneficiary cost of DMK and ADMK கையில் எடுத்தால் தான் வளர முடியும், அந்த அளவுக்கு சில வியூகங்களை பண்ணு நான் சொன்னேன். இன்னொரு கூட்டம் ஒரு மன வலிமையில மற்ற கூட்டம் அண்ணனை குழப்பிக்கிட்டு இருந்தாங்க. நான் தைரியமாக நின்று 50% என்டிஆர் மாதிரி பொசிஷன் பண்ணுன்னு சொல்லும்போது மன வலிமையற்ற ஒரு கூட்டம் அண்ணனை வலிமை இழக்க செய்து அவரே 15% அவரை பொசிஷன் பண்ணிக்கிட்டு அப்புறம் வராத முடியாத போயிட்டாரு. இப்போ அவர் அரசியல் விட்டு விலகிட்டாரு. அரசியல் அவர் இல்லை, அரசியல் வேண்டாங்கிற முடிவில் அவர் தெளிவாக இருக்கிறாரு. அந்த இதில் அவர் அரசியல் திங்கிங்கே அவர் இல்லாமல் திரைத்துறையில் தன்னோட கலைத்திறமையை காட்டுறதுக்குள்ள அவர் போயிட்டு இருக்கிறார். பட் மற்ற பிளேயர்ஸ் ரஜினி விஷயத்திலையும் சரி அஜித் விஷயத்திலையும் சரி சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு மற்றவங்க ஒரு பதற்றத்தில் தான் இருக்கிறாங்க. அது இந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளிக்கு ஒரு உதாரணத்தை கூட இதில் சொல்லிடுறேன். ஒரு 2-3 உதாரணம் சொல்லலாம், ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். 2006ஆம் ஆண்டு விஜயகாந்த் திருமாவளவன் கூட கூட்டணி வைக்கக்கூடிய நோக்கமே கிடையாது. அவர் வந்து ஜாதி கட்சின்ட்டார் திருமாவளவனை. நான் சண்முகம்னு ஒரு முக்குலத்தோர் சமூக முற்போக்கு எண்ணம் கொண்ட ஒரு தம்பி வந்து தினமலர் நிருபராக இருந்தார். அவர் மூலமாக தினமலர் கெட்டிங் அடித்தேன். ஜெயலலிதா 3வது இடம் போவார் 30 தொகுதிகளில் அதிமுக, விஜயகாந்த் திருமாவளவன் கூட்டணி அமைந்தால்னு பதறிட்டு போய் ஜெயலலிதா அம்மையார் வந்து திருமாவளவனுக்கு வந்து ஐயோ விஜயகாந்தும் திருமாவளவனும் சேர்ந்துடக்கூடாதுன்னு திருமாவளவனுக்கு 8 சீட்டு கொடுத்து அப்புறம் அந்த திருமாவளவன் கையெல்லாம் பிடிச்சி பெரிய இது கொடுத்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க அதெல்லாம். அந்த இது வந்து ஜெயலலிதாவும் அவங்க இன்னர் சர்க்கிளும் திருமாவளவன் என்ன சேர்த்தா மற்ற ஜாதி ஓட்டு போட மாட்டான்லாம் ஒரு கருத்துக்குள்ளே இருக்கவங்க விஜயகாந்தோட திருமாவளவன் சேர்ந்துட்டாருன்னா 30 சீட்டு 3வது பேருன்னு உடனே திருமாவளவனுக்கு அலையன்ஸ் ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஏன்னா சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற அந்த ஒரு புள்ளி தான். அதே மாதிரி 2009ஆம் ஆண்டு கலைஞர்கிட்ட நாமளே அன்னைக்கு டெலகிராம்ஸ்லாம் இருந்தது. விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா உங்களுக்கு தலையே போயிரும், தலையே போயிரும்னா 40 சீட்டுமே போயிடும். ராமதாசும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா ஒரு கைகால் போகும். ஐயா நீங்க வந்து முடிவு பண்ணிடுங்க, 40 சீட்டும் அடி வாங்கணுமா, ராமதாசும் ஜெயலலிதாவும் சேர்ந்து ஒரு 4-5 சீட்டு போனா பரவாயில்ல, ஒரு விரல் இந்த அளவுக்கு நின்று போகும், நீங்க விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் சேர்ந்தா 40 சீட்டும் போயிருமியான்னு கலைஞர்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணோம். அவருக்கு ரத்த உறவுகள்கிட்ட அந்த விஷயங்களை சொல்லி நாம இது பண்ணும்போது அன்னைக்கும் ஜெயலலிதா வந்து விஜயகாந்த கூட்டணியில சேர்க்கிற எண்ணத்திலே இல்லை. அவங்க பார்லிமெண்ட்ல விஜயகாந்த சேர்க்கணும் எண்ணத்திலே இல்லை. கலைஞர் என்ன நினைச்சாப்புல, இவன் இந்த நாடார் வக்கீல் வந்து நம்மளை கெடுக்கிறதுக்கு, நம்மளெல்லாம் ராமதாஸை எதுக்கிறதுக்கே ஒவ்வொருத்தனா வீடு வீடு போய் செய்து இவனே சேர்த்து விட்டுட்டு வந்துடுவான், அதனால இதுல சான்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு ராமதாஸை அதிமுக கூட்டணிக்கு பண்ணிட்டாரு. ஜெயலலிதா விஜயகாந்த் கூட்டணி வராத அளவுக்கு பார்த்துட்டு அந்த சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு புள்ளிங்கிறது பொலிட்டிக்கல்ல பிளேயர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த புள்ளியில ஸ்டாலின் வந்து கலைஞரை விட சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளியில ரொம்ப உறுதியா இருப்பவர். எடப்பாடியும் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி அவருக்கும் தெரியும். ஸோ அந்த லீடர்ஸுக்கு வந்து சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற புள்ளி உண்டு. இன்னைக்கு அண்ணன் ரஜினிகாந்தும் இவர் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமாரும் அரசியல்ல இல்லைன்னாலும் கூட அவங்க அரசியல்ல இல்லைன்னு மற்ற பிளேயர்ஸ் சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிற ஒரு தன்மையில போயிட்டு இருக்குது.
எந்த இடத்துல திராவிடத்தை விட தமிழ் தேசியம் மேலோங்கும், தமிழ் தேசியம் நம்மளை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற விஷயத்த சீமான் அவர்கள் எடுத்தார்?
நான் இதுல வந்து சீமானுக்கு கருத்தியலை சப்போர்ட் பண்ணி பேசக்கூடியவன் இல்லை.
ம்.
நான் அண்ணாவே ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாக தான் வந்தாருங்கிற கருத்தை தான் உங்கள்கிட்ட சொன்னேன்.
ம்.
திராவிடம் தமிழகத்துக்கு நிறைய நல்லா பண்ணியிருக்குது. பல சமூகங்கள் எழுச்சிக்கு காரணம் தந்தை பெரியாரை நன்றியுடன் தந்தை பெரியார்னு சொல்லக்கூடியவன், அதுலலாம் எனக்கு மாற்றம் கருத்து இல்லை.
ம். ம்.
ஆனால் திராவிடம் இங்கே வந்து வளர்ந்தது காரணம் மாற்று சக்தியாக வந்தனால தான் வளர்ந்தது.
ம்.
அதைத்தான் உங்களுக்கு அண்ணாவுக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு சொன்னேன்.
ம்.
மாணிக்கவேல் நாயக்கரும் ராமசாமி படையாச்சியும் ஒரு சமூக நீதி எழுச்சியாட்டு 19 + 6 25 வன்னியர் எம்எல்ஏக்களை பெற்ற ரெண்டு பெரும் தலைவர்கள் வந்து அமைச்சர் பதவிங்கிற காம்ப்ரமைஸுக்குள்ள அவரும் எம்பிசி 1 காமராஜர் ஒரு கண்டிஷன் போட்டார் படையாச்சி, அதுக்குள்ள அவங்க போயிட்டாங்க.
ம்.
அடுத்த கட்டத்துக்குள்ள வேற யாருமே ஆல்டர்னேட்டிவா இல்லாத பொலிட்டிக்ஸ் செட் ஆகாத 52ல தான் அடல்ட் பிரான்சைஸ் வந்தது.
ம்.
57 எலெக்ஷன்ல அண்ணா வாராருன்னு சொல்லும்போது அன்னைக்கு காமராஜர் தவிர வேற தலைவரே இல்லை.
ம்.
அவர் காங்கிரஸ்ல தையல் பாத ஆயத்தனை வெளியே அனுப்பி, டிஎஸ்சி ஆதிமூல நாடார் வெளியே அனுப்பிக்கிட்டு, வல்லத்தரசை வெளியே அனுப்பிக்கிட்டு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அழுத்தம் கொடுத்து வெளியே போக செய்துக்கிட்டு, நாடிமுத்து பிள்ளைய வெளியே தள்ளிக்கிட்டு, இப்படி செங்கல் ரெட்டியார், அண்ணாமலை உடையார், எக்கச்சக்க பேர். இன்னும் சொல்ல போனா மூதறிஞர் ராஜாஜி, அது கூட அந்த பகல் நிலவு படத்துல மணிரத்னம் படத்துல வர்றது மாதிரி காமராஜ் பொலிட்டிக்ஸ் பண்ணி தான் ராஜாஜி வெளியேற்பினாருங்கிற ஒரு கருத்தும் பரவலா இருக்கு.
ம்.
அதற்கான சாத்தியக்கூறுகளும் ஜாஸ்தி தான். அப்படி காமராஜ் வெர்சஸ் அதர்ஸ்ங்கிற மாதிரி காமராஜ் வெர்சஸ் அண்ணா, காமராஜ் வெர்சஸ் சீர்திருத்த Congress, Kamaraj versus Thevar, Kamaraj versus Ram Tamilar Ayathanar, Kamaraj versus Quaid-e Millath, Kamaraj versus சோசியலிஸ்ட்னு ஒரு தெளிவான ஒரு எதிர்கட்சி இல்லாம பெரிய கட்சியான காங்கிரஸை மற்றவங்களை வெளியனுப்பி காமராஜ் பிடிச்சு வச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் அண்ணா வந்து சிம்பிளா ஆல்டர்னேட்டிவா மற்றவங்களை மிஞ்சி வர்றது வந்து அண்ணாவுக்கு எளிதா இருந்தது. அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸுங்கிற அந்தஸ்துல தான் அண்ணா வந்தார்.
ம்.
57ல ராஜாஜி ஆல்டர்னேட்டிவா வராததான் கர்நாடகா மாதிரி ரெண்டு தேசிய கட்சிகளுக்கான போட்டிங்கிற சூழ்நிலை Tamil Nadu க்குள்ள வராத சூழ்நிலைக்கு பேரறிஞர் அண்ணா மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் 57ல அரசியலுக்கு லீவ் போட்டுட்டு 5 வருஷம் கழிச்சு 62ல வந்ததும் ஒரு காரணம் நான் சொல்றேன். ஸோ திராவிட இயக்கம்ங்கிறது பேரா இருக்கலாம், ஆனா அண்ணா ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாட்டு வந்ததுதான் தேவர், செங்கல் ரெட்டியார், ஆதிமூல நாடார், அண்ணாமலை உடையார், இவர் வடமலை நாயக்கர், இப்படி கரையாளர், முதலியார், இவங்க பலரும் வந்து லோக்கல் லீடர்ஸு, அவர்கள் தலையில்லாத முண்டங்கள்னு சொல்லி ஒற்றை தலைமை அண்ணா ஆல்டர்னேட்டிவா எழும்புனது தான் திராவிட இயக்கத்தின் வெற்றின்னு நான் பார்க்குறேன். நீங்க வந்து அது ஐடியாலஜி மட்டுமே முக்கியம்னு நீங்க த்ரஸ்ட் பண்றீங்க. நான் ஐடியாலஜியை தாண்டி ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸா அண்ணா வந்தது தான் அந்த வெற்றிக்கு காரணம்னு நான் பார்க்குறேன்.
தலைவர்.
இன்னைக்கு சீமானுக்கு ஐடியாலஜியோட தாக்கம் ஜாஸ்தி இருக்குது. நிறைய லீடர்ஸ் இருக்கனாலும் நிறைய கட்சி இருக்கனாலும் அதை உடச்சிக்கிட்டு மேலே போடுறது சீமானுக்கு ஒரு ஹெர்குலியன் டாஸ்கா இருக்குது.
மற்ற கட்சிக்கு இல்லாத மாதிரி நாம் தமிழருக்கு உலக தமிழர்களுடைய ஆதரவு அதிகமா இருக்கு. அது எல்லாரும் தெரிஞ்சுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா மற்ற கட்சிகளுக்கு இல்லை.
இந்த உலக தமிழர்களுடைய ஆதரவு நாம் தமிழருக்கு, சீமானுக்கு எப்படி கிடைச்சது? என்ன காரணம்?
அது வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் ஈழத்தமிழர்களுக்காக நின்னது.
ம்.
ஜெயலலிதா கூட 2009 ஜெயலலிதாவுக்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரன்னு ஈழத்தை முன் வச்சு அரசியல் பண்ணது.
ம்.
11ல ஜெயலலிதாக்காக நின்னது.
ம்.
ஏன் 14ல விஜய் ஜெயலலிதாவுக்கு எதிராக போய் மோடியை பார்க்கும்போது ஜெயலலிதாவுக்கு ஒரு 6% வாக்கு அதிகப்படுத்தி விஜய்ங்கிற தனிநபருக்கு பெரிய செல்வாக்கு இல்லைங்கிற மாதிரி சீமான அதிக கூட்டங்கள் பேச வச்சு தான் ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சாங்க. இதுவும் விஜய்க்கு செய்தி தொடர்பாளர்கள் யாரும் மறுக்க முடியாது, அரசியல் ஆலோசகர்கள் மறுக்க முடியாது. தரவுகளோடு கூடிய உண்மை இது. இந்த இமேஜ் வந்து ஈழம் சம்பந்தமாட்டும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் சம்பந்தமாட்டும் சீமான் நின்னதுனால அவருக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு தான் இதை நான் பார்க்குறேன். இன்னைக்கு கூட வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த நாளை அல்லது நினைவு நாளுன்னு நினைக்கிறேன். அதை வந்து வீர வணக்கம் நாளாட்டு கருதி மாவீரருக்கு அஞ்சல் எண்ணி Tamil Nadu க்குள்ள பெரிய அளவுக்கு அதை முன்னெடுத்து பண்றது சீமான் தான்.
சீமான்.
அண்ணன் வைகோ பண்றாரு, திருமாவளவன் பண்றாரு, டாக்டர் ஐயா பண்ணுவாரு, தம்பி வேல்முருகனும் அதை பெருசா பண்றாரு. என்றாலும் இதை அடையாளமாட்டு இதையே முன்னிறுத்தி பிரபாகரனே முன்னிறுத்தி ஒரு இயக்கத்தை கட்டமைச்சு கொண்டு போறது சீமான்.
பண்ணக்கூடிய சீமான்.
மற்ற வைகோ எடுத்துட்டீங்கன்னா அண்ணா, பெரியார், பிரபாகரன் அந்த மாதிரி தான் இருக்கும். டாக்டர் ஐயா எடுத்துட்டீங்கன்னா அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், பெரியார், பிரபாகரன் இந்த மாதிரி தான் டாக்டர் ஐயாவோட இதெல்லாம் இருக்கும்.
ம்.
இது பிரபாகரனை மட்டுமே முன்னிறுத்தி தமிழ் அடையாளம்னு கொண்டு போறது வந்து சீமான் ஒருத்தர் தான். ஸோ உலக தமிழர்கள் மத்தியிலும் சரி, தமிழகத்தில் உள்ள பிற பகுதி தமிழர்கள் மத்தியிலையும் சீமானுக்கு ஒரு பெருமை இருக்குன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க பிரபாகரனையே சாரும்.
ஓகே. சீமான் அவர்களுடைய அரசியல் வருகை பத்திலாம் நிறைய பேசுறோம். அவருடைய முதல் தேர்தல் அவருக்கு எப்படி இருந்தது? அரசியல் அவரை அங்கீகரிச்சுதா?
முதல் தேர்தலிலே அவர் காஸ்ட் நியூட்ரல் லீடர் ஆயிட்டார்.
ம்.
அனைத்து ஜாதிகளுக்கும் பொதுவான தலைவர் ஆயிட்டார். இப்போ என்னதான் கத்தினாலும் யாரும் அதை அந்த இமேஜ்ல இருந்து சீமானை எடுத்துட முடியாது. அது ஒரு தமிழ் ஐக்கானாட்டு, தமிழ் அடையாளமாட்டு பிரபாகரன் இமேஜில் 234 தொகுதியிலும் ஒரே சீரா 1000 ஓட்டு தான். இன்னும் சொல்ல போனால் கன்னியாகுமரியில் தான் 3 இலக்கத்தில் குறைஞ்ச ஓட்டு இருந்தது. ஏன்னா அதோட தன்மை வேற, போலரைஸ்டு கான்ஸ்டியூன்சிங்கிறனால அந்த 6 தொகுதிக்குள்ளே தான் 3 இலக்கத்தில் வந்து மற்ற எல்லா இடமும் ஒரே இதாக பிரபாகரன் தமிழின தலைவருங்கிறத நிலைநாட்டக்கூடியவங்க. சீமானுக்க பேச்சில் கலைஞரும் புரட்சி தலைவியும் உயிரோடு இருக்கும்போது ஒரு 1.1% வாக்கெடுத்தார், 4 லட்சம் வாக்கெடுத்தார். அதில் வந்து அவர் பொதுத்தள தலைவருங்கிற அடையாளம் வந்துட்டு ஐயா தமிழர் தந்தை ஆயத்தனார் வந்து நெல்லை ராஜா பலமிசு முத்து நாடாரை வச்சு அவருக்கு சின்னம் யானை சின்னத்தில் நிற்பார். யானை சின்னத்தில் நாடார் சங்க ஊர்வலம் நடக்கும். அப்போ அவர் தமிழருங்கிற காசுல தான் தமிழ் பேரரசு எழுதினாரு. அது அவர் புலித்தேவனை நடத்தி புலித்தேவனுக்கு புகழ பெரிய அளவுக்கு புகழ்பெற செய்தனாலும் சரி, தேனிசை செல்லப்பா இவங்க மற்ற எல்லா பகுதியிலுமே நிர்வாகிகளை வச்சு அவர் பெரிய பெரிய ஆட்களெல்லாம் வச்சு அவர் தெய்வீக பேரையில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர்லாம் இணைச்சி ஒரு தமிழருங்கிற இதை ஆயத்தனார் முன்னெடுத்து போனாலும் அவருக்கு செல்வாக்கு வளையம்ங்கிறது தட்சிணமாற நாடார் சங்க ஆதரவில் நெல்லை தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் அவருக்கு செல்வாக்கு வளையம் முன்னே குறுகி போச்சு. காமராஜரோட பொலிட்டிக்கல் டாமினன்ஸை தாங்க முடியாத நாடார்களோட ஒரு அமைப்புங்கிறதுல அது ஆகிப்போச்சு. இது நான் உண்மை, நான் வந்து டேட்டா வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆமாம், ஆயத்தனாரும் தமிழகத்தில் மிக அதிக அளவில் சீட்டு கேண்டிடேட் போட்டாலும் வாக்கெடுத்தது நெல்லைக்குமரி நாடார்கள் மத்தியில் தான் எடுத்தார். அந்த புள்ளியில் வந்து நாம் தமிழருங்கிற ஒரு இது எடுத்தாலும் கூட அவர் வந்து நெல்லை தூத்துக்குடி நாடார்களின் அதிக ஆதரவை பெற்ற ஒரு தலைவருங்கிற அளவுக்கு அவர் ஆயிட்டார். பட் நாம் தமிழர் சீமான் ஒரு சீராக ஒட்டுமொத்த தமிழகத்தின் உள்ள தமிழ் ஐக்கானான ஒரு தலைவராட்ட ஆயிட்டார். எந்த பூத்தில் எடுத்து பாருங்க, அவருக்குன்னு ஈக்குவலாக தான் ஒரு ஓட்டு இருக்கும். எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி தான் ஓட்டு இருக்கும். அமைப்பே இல்லாத ஒரு பூத்தில் கூட சீமானுக்கு ஓட்டு இருக்கும். ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி நேற்று எனக்கு ஃபோன் பண்ணார். அண்ணே, எங்கள் ஊரில் 600 ஓட்டர்ஸ் இருக்காங்க எங்கள் பூத்தில், அது தேவேந்திர குல வேளாளர் தான் பெரும்பான்மை, எங்களுக்கு அமைப்பு கிடையாது, நான் தான் ஊரில் போய் ஒரு கொடி ஏற்றணும்னு இருந்தேன், கொடியும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு. ஆனால் 150 ஓட்டு 25% வாக்கு தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் எங்கள் இதிலே விழுந்திருக்குன்னே, அது கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியனும் மீறி விழுந்திருக்குன்னா எங்கள் சமூக மக்கள் வந்து மற்ற ஏரியாக்களை அதிக அளவு ஓட்டு போடுவாங்கங்கிற ஒரு கிளைம் அவர் வைக்கிறார் அந்த தம்பி. ஸோ சீமானுக்குங்கிற ஓட்டுங்கிறது ஒரு தமிழ் ஐக்கானாட்டு பரவலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஓட்டு. இந்த இடத்துல தான் எடப்பாடி ஜெயலலிதா காலகட்டத்தில் பொதுத்தள காஸ்ட் நியூட்ரலாக ஜெயலலிதா இருந்தபோது இன்னைக்கு எடப்பாடி கட்சி வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சி ஆயிட்டுன்னு சொல்லும்போது எல்லாரும் தீயில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு குதிக்கிறாங்க. நான் சொல்றது உண்மைதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கட்சியில நாம் தமிழர்ல இளைஞர்கள் அதிகம். ஆனா கட்சி சாராத இளைஞர்களிடத்தையும் நாம் தமிழர் வந்து அவ்வளவு சேர்ந்திருக்கு. நாம் தமிழருக்கு அவ்வளவு ஆதரவு தராங்க. இதற்கு இளைஞர்கள் நாம் தமிழருக்கு ஆதரவு தர்றதுக்கு என்ன காரணம்?
தனிச்சு போட்டி தான் காரணம்.
இந்த ஒரு விஷயத்தை நோக்கி தான் வராங்களா?
தனிச்சு போட்டிங்கும் போது சீமான் மேல ஒரு கிரெடிபிலிட்டி அவங்களுக்கு உள்ளது. இந்த நம்பகத்தன்மை உள்ள ஒரு ஆட்டு இருக்கிறாரு. சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லை, he walks த டாக்குங்கிற மாதிரி அவர் சொன்ன மாதிரி தனிச்சு போட்டிங்கிற அது அந்த இதுக்குள்ள தான் அவர் நிற்கிறார். ஸோ அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது அவருக்குள்ள ஆதரவுகளை வந்து பெரிய அளவுக்குள்ள இருக்கும். அதுதான் நான் ஆம் ஆத்மி கட்சி தனிச்சு போட்டியிட்டு மக்களவைத் தேர்தலில் 7.4% வாக்கு 2019 எடுத்தது. எங்கள் டேட்டா அனலிஸ்ட் ரிஷி தான் எடுத்து கொடுத்தாரு. நான் எனக்கு அது புரிஞ்சுது, டேட்டாவை கொடுங்கன்னு சொல்லும்போது அந்த டேட்டா கொடுக்கும்போது அது சட்டமன்ற தேர்தலில் அடுத்த முறை தனிச்சு நிற்கும் போது வந்து 42% வாக்கெடுத்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. முதல்ல அவங்க தனிச்சு போட்டியிடும் போதும் கணிசமான வாக்கு எடுத்தவங்க தான். ஆனால் அது ஏறி இறங்கி தொடர்ந்து தனிச்சு போட்டியிடக்கூடிய அந்த மக்கள் நம்பிக்கை பெற்ற கட்சி மக்களவைத் தேர்தலில் ஒற்றை இலக்கத்தில் 7.4% வாக்கெடுத்த கட்சி அடுத்த முறை ஒரு 3 ஆண்டுகளில் வந்த சட்டமன்ற தேர்தல் கட்சி தனிச்சு போட்டிட்டு 42% வாக்களை எடுத்திருக்குது. ஸோ சீமானுக்கு நம்பிக்கையை இந்த மக்கள் நம்பினா அந்த கப்பல் கரையேறுன்னு பிரபாரம் சொல்லக்கூடிய இடத்துல நம்பினா கரையேறுங்கிறதுக்கு பஞ்சாபில் ஆம் ஆத்மியர் வெற்றியை தான் சீமானே நம்பிக்கையாக சொல்கிறாரு. அதைத்தான் இந்த தேர்தல் கூட்டத்தில் கூட பஞ்சாபில் ஆம் ஆத்மி நடந்தது உங்கள் பிள்ளை சீமானுக்கு நடக்காதா, சீமானியான் சாதிக்க முடியாதாங்கிறத சீமான் முன்னிறுத்துறாரு. ஸோ இந்த வெற்றி, இந்த வளர்ச்சிங்கிறது தனிச்சு போட்டி மிக முக்கிய காரணம். அதுவும் காரணம் என்னன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் மார்க்கெட் ரேட்டு கூட்டணி போனால் 5% ஓட்டுனா 500 1000 கோடி, 2% ஓட்டுனா 200 400 கோடின்னு மார்க்கெட் ரேட் ரொம்ப ஏறி உயர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணிசமான வாக்கு வலிமை வச்சு ஒருத்தர் தனிச்சு போறாருன்னா இவரோ லட்சிய வேட்கையோட தான் நிற்கிறாருங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.